ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. கோயம்புத்தூர் காவல் நிலையத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கின கொள்ளையர்கள், அதாவது வீடு புகுந்து கொள்ளையடிக்கிற கூட்டத்தை நேற்று கைது பண்ணியிருக்காங்க போலீஸார். இந்த கூட்டம் வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருந்திருக்கு அந்த பகுதியில். வாங்க அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதாவது கோயம்புத்தூரில் கவுண்டப்பாளையம்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே எப்படின்னா திடீர்னு வந்துட்டு தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட காலங்களாக வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறது. அப்படி அடித்ததை வந்துட்டு கண்டுபிடிக்காத அளவுக்கு 1 2ன்னு நடந்ததுக்கப்புறம் போலீஸார் வந்து அந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்தோட முறை என்ன, அவங்க எந்த மாதிரி விதத்தில் வந்து இதை இது பண்ணுறானுங்கன்றதுக்காக இதை எல்லாத்தையுமே இந்த தொடர்ந்து நடக்கிற கொள்ளை கூட்டத்தை எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்றதை பார்க்கும்போது இது எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கு. அப்போ தொடர்ச்சியாக இது வந்து ஒரே மாதிரி போகவும் அது வரைக்கும் அது 13 வீடை கொள்ளையடிச்சிட்டானுங்க. கொள்ளையடிச்சிட்டு அது என்ன பண்ணியிருக்கானுங்க, சத்தமே இல்லாமல் இருந்திருக்கானுங்க. இதனால் போலீஸுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு டார்ச்சர் மாதிரி ஆயிருக்கு. அந்த டார்ச்சர்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா மன உளைச்சல் மாதிரி, கண்டுபிடிக்கவும் முடியலை, இதுவும் பண்ண முடியலன்னு. அப்போ போலீஸ் கமிஷனர் என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தனிப்படை அமைச்சிருக்காங்க. இந்த தனிப்படை என்ன பார்த்தீங்கன்னா, கொள்ளை கூட்டம் வந்து எங்கேருந்து வரானுங்க, எப்படி வரானுங்கன்றதை அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க முதல். அதாவது இந்த பழைய திருடன்களெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சு அதிலேருந்து இருக்கிற ஒரு குரூப் இருக்கும். அதெல்லாம் இப்போ கொள்ளை அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு திருந்தி வாழ்கிற ஸ்டேஜில் இருக்கும். அவனுங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்து விசாரணையை ஆரம்பிக்கிறானுங்க. அதில் எப்படி இது நடக்குது, எங்கேருந்து வரானுங்க, என்ன ஏதுன்றதை கொண்டு வந்துட்டுருக்கானுங்க. இது தொடர்ச்சியாக அவங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, கதவை உடைக்கிறது. ராத்திரி நேரம் தான் கதவை உடச்சி உள்ளே பூந்து நகை எல்லாத்தையும் திருட்டிட்டு போகிற கூட்டமாக இருக்குது. இது ஒரே மாதிரி நடக்கிறதுனால போலீஸாரும் கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்காங்க, யாரா அது புது திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையுமே அது அந்த குரூப்பு ஒரு புது வகையாக திருட்டு தான். அதுவும் இந்த தொழிலுக்கு புதுசு. இப்போ பழைய ஆளுங்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி போலீஸுக்கிட்ட வந்து உங்களுக்கு அதோட இது இருக்கும், ஃபோட்டோஸு, அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அது ஒரு பிரச்சனையாக இருந்திருக்காது. ஆனால் இது புதுசாக ஒரு கூட்டம்ன்றனால போலீஸார் கொஞ்சம் திணறிட்டாங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டாங்க, இவனுங்களை பிடிச்சே ஆகணுன்ற முடிவோடு இவங்க வந்து களத்தில் இறங்குனாங்க. இந்த பழைய திருடர்களுடைய கணக்கில் இருந்து எடுக்கிறாங்க இல்லையா அந்த ஆளுங்களை, அவங்கள எடுத்து யார் இது, எப்படி, என்ன ஏதுன்றதை வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது ஒரு 3 பேர் கொண்ட ஒரு கூட்டம்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக என்ன பார்க்காங்க, ஒவ்வொரு வீட்லேயும் வெளியே எந்தெந்த பாரி பூட்டியிருக்கு இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறானுங்க இல்லையா. மொதல் எடுத்தோடனே நேராக ராத்திரி போயிடுறது இல்லை அவனுங்க. எப்போயுமே என்ன பண்ணுவானுங்கன்னா மொதல் அதை வந்து அனலைஸ் பண்ணுவானுங்க. அந்த வீடு யாரோடது, எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, நம்ம பூந்தோம்னா எதாவது கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் அதுக்குள்ளே இறங்குவானுங்க. அப்படி இறங்க போகிறானுங்கன்னு தெரிஞ்சோடனே இது வந்து போலீஸாருக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது. இந்த மாதிரி இவனுங்க இந்த வீடை நோட்டம் போட்டு போயிருக்கானுங்க 3 பேர் அப்படின்றத ரகசிய தகவல் கிடைக்குது. இதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போலீஸார் அங்கே போகிறாங்க. போய் எல்லாம் மறைஞ்சிருக்காங்க. மறைஞ்சிருக்கும்போது கரெக்டாக இவனுங்க அதே பாணியில் அதே ஸ்டைலில் அந்த 3 பேரும் சேர்ந்து வீட்டு கதவை உடச்சி உள்ளே போய் திருடுறாங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணோன்னா போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா டீமை இறக்கி பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகும்போது இவங்க கொள்ளை அடிக்கும்போது உள்ளே போனவங்களை பிடிக்கிறதுக்கு உள்ளே போன உடனே 3 பேரும் எஸ்கேப்பு. ஏன்னா எல்லாம் நம்ம போலீஸ் எல்லாமே வந்து எப்படியும் ஒரு 40 வயசு இருக்கும் அவங்க ஜூட்டுக்கும், இவனுங்க எல்லாமே சின்ன பயல்க. ஜூட்டு விட்டானுங்க. ஜூட்டு விட்ட உடனே போலீஸு எவ்வளவோ சொல்கிறாங்க, டே ஓடாதீங்கடா ஓடாதீங்கடாங்கிறாங்க. ஆனால் இவனுங்க கேட்குற மாதிரி இல்லை. போலீஸ் அதிகாரிகளும் இருக்காங்க, போலீஸாரும் இருக்காங்க. இது மீறி கை மீறி போவோம் தப்பிச்சு ஃபுல்லாக ஓடுறானுங்க. ஓடும்போது துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முட்டிக்கு கீழே ஃபயர் பண்ணும்போது ஆள் கீழே விழுந்துட்டானுங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் 3 பேர்த்தையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டுங்கிறது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஆசிப்புன்னு ஒருத்தன், அவனுக்கு வந்து இந்த குண்டு சுட்டதில் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது. போனனால ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு இருக்கும்போதே அவன் இறந்துட்டான். இது இறந்த சமயத்தில் இந்த குடும்பம் இருக்குது பாருங்கள், அதாவது தம் பிள்ளை வந்து திருடனாக மாறினதை கூட மறந்துட்டாங்க. போலீஸ் சுட்டாங்க, அதனால் என் பிள்ளை செத்து போச்சுன்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணுறானுங்க. இந்த போலி போராளிகள் இருக்கானுங்க பாருங்கள், இந்த இறந்தவங்களை வச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ணுற ஒரு குரூப் இருக்கும் பாருங்கள். அந்த குரூப்பு இப்போ இதில் இறங்கியிருக்கு. அதில் இறங்கிட்டு போலீஸை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படியும் பண்ணுங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னாக்க, குற்றவாளியை பயம் இல்லாமல் திருடுறான், குற்றவாளி பயம் இல்லாமல் எல்லா தப்பையும் செய்கிறான். ஆனால் இதை தட்டி கேட்க வேண்டிய காவல்துறையினர் பயந்து பயந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இது என்ன முறைன்னு தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாடு எங்கே போகுது? குற்றவாளி தப்பு செஞ்சான்னாக்கா செய்கிறான்னாக்கா அதை தடுக்க வேண்டியது தானே முறை. அதில் சில சமயங்கள் இது போல் சம்பவம் நடக்க தான் செய்யும். அதை வந்து உடனே இப்போ பாருங்களேன், இந்த யூடியூப்பு, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதெல்லாம் வந்துட்டு காவல்துறையினர் அப்படியே குற்றம் சொல்லி இது பண்ணுவானுங்க. இன்னும் 2 பேர் இருக்கானுங்கள, அவனுங்களை வச்சு விசாரிக்க தானே போகிறாங்க, எங்கெங்கே என்னென்ன பண்ணானுங்க ஏது பண்ணானுங்கன்னு. அதுக்குள்ளே உங்களுக்கு ஏன் அர்ஜென்ட்டு? குற்றங்களை வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இதே அவனுங்க 3 பேர் சேர்ந்து ஒரு பொதுமக்களை கொன்றிருந்தானுங்கன்னா இந்த 3 பேர்த்தோட குடும்பமும் சும்மா இருப்பாங்களா? அவங்கள போய் அடிக்கலாமா நம்ம? என்ன நியாயம் இது? இவனுங்க திருட்டுக்கு தடுக்க போன போலீஸையே இது பண்ணுவானுங்க. அப்படி தான் பல இடத்துல நடந்திருக்கு. இதனால் இப்போ வந்து ஆசிப் இறந்தனால பிரச்சனைகள் வேறு மாதிரி கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க பெற்றோர்கள். இதை வச்சு காசு சம்பாதிக்கிற கூட்டமும் களத்தில் இறங்கியிருக்குன்னு ஒரு தகவல். இந்த பாக்கி 2 பேரை வச்சு இவங்க கொள்ளையடித்த நகை பணம் இதெல்லாம் எங்கே கொண்டு போயிருக்கானுங்க, யாருக்கு யார் இவங்களுக்கு பின்னாடிங்கிறதெல்லாம் விசாரணை நடந்துகிட்ருக்கு. வாங்க, இது முழுமையாக என்னன்றதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். மேலும் இது போன்ற சம்பவங்களை பற்றி நம்ம விளக்கமாக பேசுவோம். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.